தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் முரசொலிக்கு ஆதரவாக தஞ்சை எம்எல்ஏ மேயர் பிரச்சாரம் மேற்கொண்டார். உங்கள் அப்பா அம்மாவிடம் திமுகவிற்கு ஓட்டு போட சொல்லுங்கள் என சிறுவர்களிடம் பேசி மேயர் சன் ராமநாதன் வாக்கு சேகரித்தார். பின்னர் இருவரும் செங்கலாச்சி அம்மன் காலனி, கண்ணன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கடைகள், வீடுகளுக்கு சென்று துண்டு பிரசுரம் கொடுத்து வாக்கு சேகரித்தனர். தொடர்ந்து திறந்த ஜீப்பில் நின்றவாறு பிரச்சாரம் செய்தனர்.
எங்க அவன்? ஆ சரி, வரவா எல்லாருக்கும்? எல்லாம் உதயசூரியனுக்கு ஓட்டு போட சொல்றீங்களா? உங்க அப்பா அம்மாட்டெல்லாம் உதயசூரியனுக்கு சொல்லி ஓட்டு போடுவீங்களா? போடுவீங்களா? சரி.
நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் ச. முரசொலி அவர்களுக்கு உதய ச. முரசொலி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகள் கேட்டு அவர்கள் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர்.